நம்மளை ஏமாத்துறாங்க. இன்னொன்னு, கொஞ்சோண்டு அடிச்சா தப்பு இல்ல, இன்னும் பிள்ளைங்கெல்லாம் வந்து ஒயின் சாப்பிட்டா கலர் ஆவாங்க, இப்படி என்னென்ன வகையெல்லாம் தவறா வந்து பரப்ப முடியுமோ பரப்புறாங்க. ஸோ உங்ககிட்டயே கூகுள் இருக்கு, நீங்க எதை எடுத்தாலும் நீங்க கூகுள்ல தானே தேடுறீங்க, அப்படிதானே? பசங்களா இருந்தா என்ன தேடுறாங்க? கயாட்டு லோகருக்கு வயசு தேடுறாங்க. பொண்ணுங்களா இருந்தா என்ன தேடுறீங்க? அடுத்து சிவகார்த்திகேயன் என்ன பண்றாருன்னு தேடுறீங்க. ஸோ எல்லாமே கூகுள்ல தேடுறீங்கல்ல, நாங்க சொல்றதை நம்ப வேண்டாம், நீங்களே கூகுள்ல போய் தேடுங்க. இப்போ நீங்க ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்களா, பெட்டி கடையில வாங்குறீங்களா, கூல் லிப் வாங்குறீங்களா, இல்ல ஏதோ ஒன்று வாங்குறீங்களா, அதுல உள்ள தீமைகள் என்ன அந்த பேக்கெட்லயே போட்டிருக்கு, ஆனா நம்ம வாங்குறோம். அது என்னன்னு நீங்களே கூகுள்ல தேடுங்க, கூகுள்ல தேடி படிங்க. அப்போ உங்களுக்கே தெரியும் யார் சொல்றது உண்மை பொய்ன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதை பயன்படுத்துறதும் பயன்படுத்தாத உங்களுடைய முடிவு. சரி, இன்னும் சிலர் இருப்பாங்க, நான் வந்து பயன்படுத்திட்டேன், எனக்கு இதுல இருந்து மீள முடியல, எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரியல, இந்த போதை பழக்கத்துல இருந்து நான் மீண்டு வர முடியலன்னு நினைக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, இலவச டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு. ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்பலாம், இல்ல இலவச டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணி என் பேர் இது அப்படின்னு நீங்க சொல்லலாம். சொன்னீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு வந்து தனியா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கும் அரசாங்கம் தயாரா இருக்காங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், ட்ரக் ஃப்ரீ டிஎன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கு. பிளே ஸ்டோர்ல போய் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மாதிரி இந்த ஆப்பும் வச்சுக்கோங்க. ட்ரக் ஃப்ரீ டிஎன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்க ஏரியால ஏதாவது கடையில இந்த மாதிரி போதைப் பொருள் விற்கிறாங்க, இல்ல ஏதாவது ஒரு உங்க ஆத்து பக்கத்துல போறப்ப ஒரு முள்ளு காட்டுக்குள்ள யாராவது ஒருத்தர் போதைப் பொருள் விற்பாங்க, உங்களுக்கு தெரியும், ஆனா பயமா இருக்கும், நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணா நமக்கு ஏதாவது நடந்துருமோன்னு சில பேர் பயப்படுவீங்க. அப்படி எதுவும் நடக்காது. நீங்க இங்க டைரக்டா உங்க ஸ்கூல் மூலமா கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு பயமா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு ஆப்பை ஓபன் பண்ணீங்கன்னா நீங்க எந்த லொகேஷன்ல இருக்கீங்களோ அந்த லொகேஷன்ல இருந்தே நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த கூகுள் மேப்போட கம்ப்ளைண்ட் போயிடும், உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. சம்பந்தப்பட்ட அந்த இடத்துக்கே காவல்துறை இமீடியட்டா வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் காவல்துறை இருக்காங்க, அதுக்காக தான் இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல எத்தனை பேர் வந்து என் வாழ்க்கையில நான் இனிமேல் போதைப் பொருளை தொட மாட்டேன் அப்படின்னு மனசாட்சியோட சொல்றீங்க, அவங்க மட்டும் கை தூக்குங்க. நாலஞ்சு கை தூக்கலையே, என்ன என்னாச்சு, நீங்களாம் கை தூக்கல? பொம்பளை பையங்களுக்கு நிறைய இந்த பழக்கம் இருக்கு. Very good. அதான் மேம் சொன்ன மாதிரி போதை ட்ரக்ஸ் மட்டும் இல்ல, தவறான சிந்தனை எதுவுமே. அதாவது நீங்க ஒரு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ஒரே ஒரு விஷயம் மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நீங்க வந்து அவங்க அப்பா அம்மாக்கோ டீச்சருக்கோ சொல்லாம ஒரு விஷயத்த பண்ணக்கூடியதா இருந்ததுன்னா அது வந்து தவறான விஷயம். அது எதுவா இருந்தாலும் ஒரு விஷயத்த நீங்க பண்ணிட்டு அது போதைன்னு அதெல்லாம் நான் சொல்ல வரல. ஏதோ ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க, அது உங்க அப்பா அம்மா கிட்டயோ உங்க டீச்சர் கிட்டயோ ஐயோ இது அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு உங்க மனசு சொன்னுச்சுன்னா அது தவறான விஷயம், அவ்வளவுதான். இது சரி தவறுன்னு நான் பட்டியெல்லாம் போட விரும்பல. அந்த ஒரே விஷயம் தான், நீங்க செய்யும் போது உங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, உங்க டீச்சருக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்லன்னு தைரியமா ஒரு விஷயத்த செய்ய முடியுதுன்னா அது சரியான விஷயம். ஐயோ அவங்களுக்கு இது தெரிஞ்சா நம்மளை திட்டுவாங்களே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது தவறான விஷயம். இதை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. எல்லாருக்கும் வெற்றி பெறணுங்கிற ஆசை இருக்கு, எல்லாருக்கும் இங்க எல்லாருக்கும் ஜெயிக்கணும்னு ஆசை இருக்குல்ல. யாரெல்லாம் வந்து ஒரு ஆடி கார், ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல வந்து இந்த ஸ்கூல்ல இன்னொரு நாள் வந்து இந்த மாதிரி சீஃப் கெஸ்டா வரணும்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கு? Very good. இன்னும் நிறைய பேருக்கு ஆசை இல்ல. லம்போகினி கார்ல வரணுமா? ஓகே, ஏதோ வகையில எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், எல்லாருக்கும் ஒரு சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அதெல்லாம் ஒரே நாள்ல நடக்காது. அதுக்கு பின்னாடி பல வருஷ உழைப்பு இருக்கு. அந்த உழைக்கணும்னா அதுக்கு உங்க உடம்புல தெம்பு வேணும். உடம்புல தெம்பு வேணும்னா நம்ம இன்னைக்கு வந்து சும்மாவே நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல ஏகப்பட்ட நோய் வருது. அப்போ உங்களுக்கு வந்து நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த போதைப் பொருளை உங்க உடம்பை விட்டு தவிர்த்துடணும். சோ உங்களால முடிஞ்ச ஒத்துழைப்பை கொடுங்க. ஏன் மாணவர்கள் கிட்ட இதை வந்திருக்கோம் அப்படின்னா, மாணவர்கள் தான் வந்து சில விஷயங்களை தைரியமா செய்வாங்க. இந்த வயசுல நீங்க எல்லாம் தைரியமா பண்ணுங்க. மேடம் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னாங்க, நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான், 18 வயசு ஆகல, அதனால என்ன தப்புனாலும் பண்ணலாம்னு சொல்லி சில பேர் கேள்விப்படுறோம், அப்படி பண்றாங்க. சோ அவங்களுக்கும் நடவடிக்கை எடுப்போங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சோ அதனால கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு தெரியாமலே உங்களை சுத்தி காவல்துறை உங்களை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. சோ நீங்க தவறு செய்யும் போது மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும். அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை, சரியா? அப்ப யாருமே இனிமேல் போதைப் பொருள் பயன்படுத்தாம இருப்பீங்களா?
ம்.
பயன்படுத்துறதுக்கு தகவல் கிடைச்சதுன்னா நீங்க சொல்லுவீங்களா? காவல்துறைக்கு சொல்லுவீங்களா?
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி, thank you. செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, உங்களை நீங்க நல்லா பாத்துக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை.
ம்.
நாம நினைக்கிறோம், நீங்க வந்து முன்னாடி காலத்துல, இப்ப எங்க காலத்துல அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்க படிச்சு நல்லா வளர்ந்து பெரிய ஆளாகி வந்து சமூகத்துக்கு நீங்க ஏதாவது நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எல்லாருமே சமூகத்துக்கு நன்மை செய்யணும் தான். பட் நீங்களே உங்களுக்கு நிறைய கெடுதல் செஞ்சுக்கிறதுனால சமூகத்துக்கு நன்மை செய்ய உங்களுக்கு தெம்பும் இல்ல, அதுக்கான சூழலும் அமையல. சோ உங்களை நல்லா பாத்துக்கோங்க. அரசாங்கம் உங்களுக்காக நிறைய செலவு பண்ணி இந்த பள்ளிக்கூடத்தையும் இந்த பாடத்தையும் கொடுத்துருக்காங்க. இது எதுவுமே அறிவுரை கிடையாது, அனுபவம் தான். நீங்களாம் ஒரு பழமொழி படிச்சிருக்கீங்களா? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் தீர விசாரிப்பதும். சில நேரங்கள்ல தீர விசாரிப்பது கூட பொய்யாகலாம். ஆனா எது உண்மையாகும்னா அனுபவத்தில் உணர்வதே உண்மை. சோ நீங்க சில விஷயங்களை அனுபவிச்சு உணரலாம். ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, ஒரு குழி கிடக்கு அப்படின்னே ஒருத்தர் சொல்றான், டேய் குழி கிடக்குடா அப்படின்னே, அப்படியாடான்னு கவனிச்சு போறவன் புத்திசாலி. அது குழியா நான் பாப்பேன், வாடா குதிச்சு விழுந்து பாக்குறேன், அடிபட்டுச்சுடா குழி தாண்டா இருக்கு அப்படின்னா அப்போ அறிவில்லாத ஒரு நபர் தான் அப்படி செய்வாங்க. அப்போ இந்த காவல்துறையிலிருந்து நிறைய அனுபவங்கள் மூலமா உங்களுக்கு சில விஷயங்களை சொல்றாங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தை நீங்க நிறைய விஷயங்களை பாக்குறீங்க. அந்த விஷயத்த உங்க மூளையில போட்டு ஆய்ந்து சிந்திச்சு அந்த அனுபவத்தின் மூலமா ஓகே இந்த பழக்கத்தினால இவ்வளவு பாதிப்பு வரும், இவ்வளவு பிரச்சனை வருங்கிறத நீங்க உணர்ந்து திருந்துனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்ல ஏதோ பேசுறாங்க, மீட்டிங் முடிஞ்சது, நான் பாக்கல என் வேலையை போய் சாயங்காலமே ஸ்கூல் விட்டோன்னே அந்த முக்குல போய் நான் தம் அடிப்பேன், சண்டே ஆனா தண்ணி அடிப்பேன் அப்படின்னா எங்களுக்கு அதனால எந்த ஒரு பைசா நஷ்டம் கிடையாது. உங்களுடைய விலை மதிப்பில்லாத உடல் உறுப்புகள் தான் பாதிக்கப்பட போகுது. இதனுடைய விளைவுகள் அப்ப அதையும் சொல்லிட்டாங்க. இப்ப சில பேர் சொல்றாங்க 80 வயசு வரைக்கும் எங்க தாத்தா இருந்தார், அவருக்கு அந்த பழக்கத்தினால ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அப்படிலாம் சொல்றாங்க. உதாரணத்துக்கு தண்ணி அடிச்சாங்க, போதை அடிச்சாங்க, வரலன்னு. அது கூட சமீபத்திய ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அந்த நபருக்கு வராட்டா கூட அவர்